ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். உங்களுக்கு நான் வந்து அந்த நேரத்தில் வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அதை பற்றி நினச்சி அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து யாருக்குமே எந்த விஷயத்துலையுமே வந்து நம்ம ஹெல்ப் பண்ண முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து தான் இது பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக நான் வந்து யாரையும் குறை சொல்ல விரும்பலை. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கரெக்டாக கிடைக்கிதோ கிடைக்கலையோ அதெல்லாம் நம்ம வந்து அவங்கக்கிட்டேயும் சரி மற்றவங்கக்கிட்டேயும் சரி நம்மளால் பேச முடியாதப்போ நம்ம அதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் சரியாக தான் வந்து இது பண்ணுறது மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நான் வந்து ஒரு சில விஷயத்த வந்து நான் நம்பி தான் வந்து இது பண்ணுறேன். ஏன்னா எப்போதுமே நமக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கரெக்டாக இது பண்ணுறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். ஏன்னா இதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து ஒரு சில விஷயங்களில் சொல்கிறதுக்கு இல்லை. கண்டிப்பாக வந்து நம்ம அதுக்காக வந்து அவங்கள தப்பும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு வந்து சில விஷயங்கள் சரியாக இருக்கும், ஒரு சில ஒருத்தவங்களுக்கு வந்து நம்மளுக்கு அவங்களுக்கான ஒரு இடத்த வந்து அவங்க வந்து இது பண்ணிக்கிறதுக்கு அந்த டைமிங்கே வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம்மா அதுவும் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா எப்போதுமே ஒருத்தரை வந்து நம்ம சரியாக வந்து சொல்லிக்கிறதுக்காக இருக்கட்டும் இல்லை மற்ற விஷயங்கள்ல இருக்கட்டும் எல்லாத்துக்குமே நம்மளுக்கு தேவையான விஷயங்களை நம்ம தான் வந்து ஒரு சில இதில் வந்து நம்மளுக்கு இது பண்ண முடியாத இதாக இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் நம்மளுக்கு பார்த்துக்குவோம் பண்ணிக்குவோம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை செஞ்சுக்கிட்டு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, நான் உடனே வேலைக்கு கிளம்பி போகிறேம்மா நாளைக்கு. ஏன்னா நம்ம இப்படி வேலை இல்லாமல் உட்காந்துருந்தோன்னா அதெல்லாம் சரியாக வராது, நான் வேலைக்கு கிளம்பி போகிறேன், நீங்கள் வந்து அதையெல்லாம் வந்து ஒரு விஷயமா நினைக்காதீங்க. ஏன்னா எப்போதும் ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்க கிடைக்க நம்ம அதுக்கான ஒரு காரணங்கிறது நம்மளுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா ஒருத்தரை வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான இது வந்து நம்மளால் வந்து முடியலை அப்படிங்கிறத தாண்டி எதுக்காக வந்து இந்த வேலை வேலையை வந்து நம்ம செஞ்சு இது பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக நீங்கள் யாரையும் வேணும் வேண்டான்ட்டு நீங்கள் இது பண்ண தேவையில்ல. ஒருத்தரை வந்து நம்ம ஈஸியாக வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே அதை விட ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்காது அப்படின்னோடனே, சரி விடுங்க அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட இவங்கக்கிட்டேலாம் நம்ம வந்து சொல்லி புரிய வைக்க வேண்டிய விஷயங்கிறது கிடையாது. ஏன்னா நம்மளால் எல்லாமே எல்லா விஷயத்துலையும் வந்து புரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானுமே வந்து எல்லாரையும் எல்லா விஷயங்கள்லையும் சரியாக வந்து பார்த்துக்கல பண்ணலை அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க விஷயங்களில் சரியான ஒரு பங்குபாடு இல்லாதப்போ நம்ம அதுக்கான விஷயங்கள் அவங்கவுங்க வந்து சரியில்லாதது தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி விட்டுருங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு எல்லாமே வந்து நான் வந்து சொல்லி அடுத்தடுத்த விஷயத்தில் வந்து இது பண்ணணும்லாம் கிடையாது. எனக்கு வந்து இந்த நேரத்தில் இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை சரியான ஒரு பங்கில் வந்து எடுத்துக்கிட்டோம்னாலே போதும். அதுக்கு மேலே நம்ம இவங்களுக்கு அவங்களுக்குன்னு நம்ம வந்து பேசிக்கிட்டு பண்ணிக்கிட்டுலாம் நம்ம இருக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருங்க, எனக்கு தேவையான விஷயங்களை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, சரிப்பா நீங்கள் அதெல்லாம் சொல்லிடுறீங்க, எனக்கு அதுக்கு மேலே வந்து இவங்கக்கிட்டேயும் சரி மற்றவங்கக்கிட்டேயும் சரி எனக்கு வந்து பேச வந்து ஒரு டைம் இல்லை. டைம் இல்லாத விஷயங்களை நம்ம வந்து பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து சரி பண்ணிக்க பாருங்கள். என்னால் வந்து இதுக்கு மேலே யாரையும் எந்த விஷயத்துலையும் வந்து நம்ம வந்து சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, சரிப்பா நீங்கள் ஒன்றும் கவலைப்பட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், நம்மளுக்கு அதுக்கு அடுத்தது.